Shall we?
Film start பண்ணதும் ஹரி அண்ட் ரவியை காட்டுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ். இப்போ ரவி இங்க அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹரி ஒரு டாக்டர். அவரோட பேஷண்ட்டை பார்க்க கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கிற டைம் டாக்டர் பிரேமாவுக்கு கால் பண்ணி பேஷண்ட்டை பத்தி பேசுறாரு. இப்படி அவர் போன் கால்ல இருக்கிற டைம் சடனா அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. இதனால ஹரி அங்கேயே இறந்துட்டாரு. இந்த விஷயம் இப்போ ரவிக்கும் தெரியுது. இது தெரிஞ்சதும் ரவி இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு கிளம்புறாரு. தென் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போலீஸ் வர்றாங்க. போலீஸ் அங்க வந்து ஸ்பாட்ல கிடைச்ச ஹரியோட போன் எடுத்து கால் ஹிஸ்டரியில இருக்கிற லாஸ்ட் நம்பருக்கு கால் பண்றாங்க. அந்த லாஸ்ட் நம்பர் டாக்டர் பிரேமாவோடது. அவங்களுக்கு கால் பண்ணி ஹரி கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. இப்ப இதே விஷயம் பிரேமா கூட ஒர்க் பண்ற கிருஷ்ணகுமாருக்கும் தெரியும். இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஹரியும் பிரேமாவும் லவ் பண்றாங்க. அதனால இதை கேட்ட பிரேமாக்கு இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியல. தென் இன்சிடென்ட் நடந்த பிளேஸ்க்கு கிரைம் டிபார்ட்மெண்ட் ஆபீசர் யூசப் வர்றாரு. அவர் அங்க வந்ததும் ஒரு கார்ல பிள்ளைங்கிற ஒரு பர்சனை பாக்குறாரு. கொஞ்சம் டைமுக்கு பிறகு ஒரு போலீஸ் பிள்ளை கிட்ட போய் எல்லாமே கிளியரா இருக்குது, இந்த கேஸ்ல வேற யாரும் உள்ள வர முடியாதுன்னு சொல்றாரு. பதிலுக்கு பிள்ளை யூசப் இன்வால்வ் ஆகாம இருந்தா போதும்னு சொல்றாரு. பதிலுக்கு அந்த போலீஸ் ஆபீசரும் அந்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. தென் கொஞ்சம் டைமுக்கு பிறகு பிள்ளை அவரோட ஒய்ஃபோட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க போன பிறகுதான் நமக்கு தெரியும் ஹரியும் ரவியும் பிள்ளையோட பசங்கன்னு. அதே ஹாஸ்பிட்டல்ல ஆபீசர் யூசப் அவரோட பையனை ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு வர்றாரு. இங்க இந்த பிள்ளைய அவர் பார்த்ததும் அந்த இன்சிடென்ட் நடந்த பிளேஸ்ல இருந்தவர் இல்ல இவர் இங்க என்ன பண்றாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. தென் கொஞ்சம் டைமுக்கு பிறகு பிள்ளை நின்ன வார்டு கிட்ட போய் யூசப் அங்க உள்ள யார் இருக்கிறாங்கன்னு பாக்குறாரு. அப்போ அப்படி பார்த்த யூசஃபுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா அங்க இருக்கிறது கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஹரி மாதிரி தெரியுது. அதான் இவருக்கு இது எப்படின்னு ஷாக். ஏன்னா ஹரியை பத்தியோ ரவியை பத்தியோ யூசஃபுக்கு எதுவும் தெரியாது. சோ இந்த விஷயம் யூசஃபை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுது. அதனால இந்த விஷயத்த போலீஸ் கிட்ட போய் தெரிஞ்சுக்கலாம்னு யூசப் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. அங்க போய் ஹரியை பத்தின கேஸை யூசப் விசாரிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண காப்பியை கேக்குறாரு. பட் இந்த கேஸ்ல போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. அதனாலே இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்னதா பேச்சுவார்த்தை நடக்குது. இப்ப இதெல்லாம் பார்த்து யூசஃபுக்கு இங்க ஏதோ சரியில்லை அப்படின்னு தோணுது. தென் யூசப் ஆபீஸ் போய் ஹரியை பத்தி ஆன்லைன்ல செக் பண்றாரு. அப்படி அவர் ஹரியை பத்தி செக் பண்றப்போ ரவியை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இவர் இப்படி பார்த்துட்டு இருக்கிற டைம் யாரோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் வெப்சைட்ல இருந்து டெலீட் பண்றது தெரியுது. இப்ப இங்க நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்போ யூசஃபுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே ஒன்னும் புரியல. Then next day Yusuf அந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் கிட்ட போறாரு. அங்க போய் அவர் பண்ற இன்வெஸ்டிகேஷன் பத்தி ஷேர் பண்றாரு. கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போனது உங்களோட எம்டியோட பையன். ஆனா இப்ப அதே டைம் ஹரிய மாதிரியே இருக்கிற ரவி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு. இப்ப ஹரி அண்ட் ரவி ட்வின்ஸ்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. ரவி ஒரு பில்டிங் மேல இருந்து குதிச்சுட்டான். பட் அப்படி குதிக்கிற டைம் கீழே வேற பில்டிங் இருந்ததால அவனுக்கு பெருசா எதுவும் ஆகல. அதனால எப்படியோ உயிர் பொழைச்சிட்டாரு. நான் இந்த கேஸை டீப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கேஸ்ல உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. இதே டைம் இது எல்லாத்தையுமே டோருக்கு பின்னாடி நின்னு பிள்ளை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. தென் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்து நீ இந்த கேஸ்ல இன்ட்ரெஸ்ட் காமிக்க வேண்டிய அவசியம் இல்ல, புரிஞ்சுதா அப்படின்னு கேக்குறாரு. Then next day Yusuf Ravi எடுக்கிற மெடிசனோட லிஸ்ட்டை எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாரு. ஆனா அங்க யூசஃபுக்கு யாரும் பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்புறம் மயக்கத்துல இருக்கிற ரவியை பார்க்க வர்றாரு. அப்ப ரவிக்கு ஞாபகம் வந்து கண்ணை திறந்து அவரை சுத்தி இருக்கிற ஃபேமிலி எல்லாத்தையும் பாக்குறாரு. அதே டைம் எல்லாரும் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு கொஸ்டின் கேக்குறாரு, ரவி எங்கன்னு. அதை கேட்டதும் அங்க இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க.
ஆனா அவரோட ஃபாதர் பிள்ளை எந்த ஷாக்குமே ஆகல. ரவி எதுக்காக இப்படி பேசுறாருன்னு கொஞ்சம் டைம்ல நமக்கே புரிஞ்சிடும். அப்புறம் ரவி சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிற டைம் ரவி கார்ல இருந்து விழுந்துட்டான்னு சொல்றாரு. இப்ப இவர் இப்படி பேசுறதை கேட்ட யாருக்கும் ஒன்னும் புரியல. இப்ப இதெல்லாம் கேட்ட யூசஃபுக்கும் எதுவும் புரியாம டாக்டர் கிட்ட போய் ரவி எதை பத்தி பேசுறான்னு எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு இந்த கேஸ்ல பயங்கரமா டவுட் வருது, எனக்கு இதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அதுக்கும் டாக்டர் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. தென் இந்த சைட் பிள்ளை டாக்டர் செரியன் அப்படிங்கிறவர்கிட்ட போறாரு. அங்க ரவி அண்ட் ஹரியை பத்தி அவங்களுக்கு ஃபாரஸ்ட்ல நடந்த ஒரு இன்சிடென்ட பத்தி இங்க சொல்றாரு. சின்ன வயசுல ஹரி அண்ட் ரவி ஒரு பட்டர்ஃபிளையை பிடிக்கிறதுக்காக ஃபாரஸ்டுக்குள்ள போய் அந்த காட்டுக்குள்ளே ஹரி எங்கேயோ தூரமா போய் மிஸ் ஆகிட்டான். அப்படி அவன் மிஸ் ஆனது எல்லாருக்கும் முன்னாடி ரவிக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் மைண்ட் கனெக்ட் ஆகி இருக்குது. ஹரி அப்படி எவ்வளவு தூரம் போனானோ ரவி அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணான். தென் அதுக்கு பிறகு அந்த விஷயத்துல கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸோட ஹெல்ப்போட ஹரியை நாங்க காப்பாத்தினோம். தென் இப்படியே ஹரி அண்ட் ரவி பெரிய பசங்க ஆகிட்டாங்க. ஹரி வளர வளர ரொம்ப டிசிப்ளினான பையனா வளர்ந்தான். ஆனா இந்த பக்கம் ரவி அவனுக்கு ஆப்போசிட்டா வளர்ந்தான். அதனால பிள்ளைக்கு ரவியை விட ஹரியை தான் ரொம்ப பிடிக்கும். தென் இந்த டாக்டர் செரியன் ரவியோட அம்மாவை மீட் பண்றாரு. அப்ப அவரு ரவியை பத்தி கேக்குறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரவி அதிகமா எதையுமே மைண்ட்ல வச்சுக்க மாட்டான், ஹரியோட லவ் மேட்டர் கூட எனக்கு ரவி தான் சொன்னான்னு சொல்றாங்க. Then next day பிள்ளை டாக்டரை மீட் பண்ணி ரவியோட கண்டிஷன் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா இப்ப ரவி ஃபுல்லாவே ஹரியாவே மாற தொடங்குறான். அதே டைம் ஹரி இறந்ததுனால ரவியாலையும் ரொம்ப நாள் இந்த உலகத்துல வாழ முடியாது, ரவியும் சீக்கிரம் இறந்துருவாரு அப்படின்னு சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ கனெக்ஷன்ல ஸ்ட்ராங்கா கனெக்ட் ஆகி இருக்கிறாங்க. நான் இந்த விஷயத்தை எப்படி இப்படி சொல்றேன்னா ஹரி இறந்ததுமே ரவிக்கு யாருமே சொல்லாம அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதை ஏத்துக்க முடியாம இனி என்ன பண்றதுன்னு தெரியாமையே ஹரி என்ன விட்டு எப்படி போனான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பில்டிங் மேல இருந்து குதிச்சு சாக ட்ரை பண்ணி இருக்கிறான்னு சொல்றாரு. அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல கூட ரவி இந்த மாதிரி நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதோட ரவியோட கான்சியஸ் மைண்ட்ல இன்னும் ஹரி உயிரோட தான் இருக்கிறான். அதனாலதான் ஹரி இறந்ததை ரவியால எப்பவுமே ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்புறம் ரவியை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றாங்க. ஆனா இங்க யூசப் ரவியை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு சம்மதிக்கல. அவர் ஒரு பேஷண்ட், அவரை வெளியே வச்சு பாக்குறது சேஃப் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க யூசஃபோட பேச்சை யாருமே கேட்கல. தென் அப்படி போயிட்டு இருக்கிற டைம் டாக்டர் செரியன் ரவி அவரோட கிளினிக்கு கூட்டிட்டு போய் சில கொஸ்டின்ஸ் கேட்டு ரவி எப்படி இருக்கிறான்னு செக் பண்றாரு. அப்ப கூட ரவி அவரோட நேம ஹரின்னு சொல்றாரு. அப்புறம் ரொம்ப நாள் ஆகுது ரவி ஒரு போன் கால் கூட பண்ணலன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், பட் இப்போ அவங்க உயிரோட இல்லைன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ரவி அந்த பேஷண்டோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டா சொல்றாரு. Then next day Ravi ஹரிய மாதிரி ட்ரெஸ் பண்ணி டோட்டலா ஹரிய மாதிரியே சேஞ்ச் ஆகிட்டாரு. அதை பார்த்ததும் அவங்க பேரண்ட்ஸ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. தென் அன்னைக்கு ரவி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலே கிளம்புறாரு. ரவிக்கு பின்னாடியே ரவிஸ் ஃபாதர் கூட ஃபாலோ பண்ணி போறாரு. தென் ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு அங்கேயும் ஹரிய மாதிரியே பிஹேவ் பண்றாரு. இப்போ இதெல்லாம் பார்த்த பிரேமா இங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஆனா இவங்களுக்கு தெரியும் இது ஹரி இல்லைன்னு. இப்போ பிரேமாக்கும் ரவியா இப்படி எல்லாம் நடக்கிறாருன்னு ஒன்னும் புரியல.
அதே டைம் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் ஹரி இறந்த விஷயம் தெரியும். அதனால அங்க இருக்கிற எல்லாருமே ரவியை ஹரினே நினைச்சிட்டாங்க. தென் அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல்ல ரவியை ஒரு ஆபரேஷன் இருக்குன்னு கூப்பிடுறாங்க. அதே ஆபரேஷன் தியேட்டர்ல பிரேமாவும் இருக்கிறாங்க. பிரேமா சைலண்டா எதுவுமே பேசாம ரவியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப யூசப் பிரேமாவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வர்றாரு. அப்ப அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க பிரேமாவும் டாக்டர் ஹரியும் ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. உடனே யூசப் ஆபரேஷனை ஸ்டாப் பண்றதுக்காக ஃபாஸ்டா அங்க போறாரு. பட் அவரை உள்ள விடல. ஆபரேஷன் முடியிற வரைக்கும் யூசப் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஆபரேஷன் கம்ப்ளீட் ஆன பிறகு ரவியும் பிரேமாவும் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரவியோட அப்பா அங்க வந்து அங்கிருந்து ரவி அனுப்பி வைக்கிறாரு. தென் பிரேமாவும் உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. எதுக்காக ரவியோட அப்பா அப்படி பண்ணாருன்னா யூசப் இங்க வந்திருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. தென் யூசப் ரவியோட அப்பா கிட்ட போய் நீங்க ரவி எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப முடியும், இதெல்லாம் ஃபியூச்சர்ல பயங்கர ப்ராப்ளம் வரும் தெரியுமான்னு கேக்குறாரு. பதிலுக்கு பிள்ளை அது ரவி இல்ல ஹரின்னு சொல்றாரு. இறந்தது ரவியா இல்ல ஹரியான்னு யூசப்ப குழப்புறாரு. அதோட இவன் ரவிதான் அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ரியலாவே இது சம்பந்தமான ப்ரூஃப் எதுவுமே யூசப் கிட்ட இல்ல. தென் டாக்டர் செரியன் பிள்ளை கிட்ட ரவி டோட்டலாவே ஹரியாவே வாழ தொடங்கிட்டான். அவங்க ரெண்டு பேரோட மைண்ட் செட்டும் ரெண்டு பேரோட கனெக்ட் ஆகியே இருக்குது. அதனாலதான் ரவி ஹரிய மாதிரியே எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்றான் அப்படின்னு சொல்றாரு. தென் ஒரு நாள் ரவி பிரேமாவோட ஹவுஸ்க்கு முன்னாடி நிக்கிறாரு. எதுக்காகன்னா பிரேமா கிட்ட எதையோ உண்மையை சொல்றதுக்காக. அதனால பிரேமாவை அவர் கூடவே அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. பிரேமா எங்க அவரை பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரவி பிரேமா கிட்டே ஹரிய மாதிரியே பழகுறாரு. தென் ரவி பிரேமா கிட்ட நான் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன், அதனாலதான் நான் உன்னை மீட் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்கு மேல எந்த மிஸ்டேக்கும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு ஒரு கபோர்ட்ல இருந்து கொஞ்சம் பேப்பர்லாம் எடுத்து பிரேமாவுக்கு காட்டுறாரு. அது ஹரி ஃபர்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டல்ல நர்வஸா ஃபீல் பண்ணி எழுதுனது. அதோட பிரேமா கிஸ் பண்ண ஒரு டிஷ்யூ பேப்பரையும் அவங்க கிட்ட காட்டுறாரு. அப்படியே ரவி அந்த டிஷ்யூவை கிஸ் பண்றாரு. அப்ப இதெல்லாம் பார்த்த பிரேமா கண்ட்ரோலை இழந்து ரவியை கிஸ் பண்றாங்க. இப்ப அவங்களுக்கு இது ஹரிங்கிற ஃபீலிங் வருது. தென் அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் ஆகி இருக்கிற டைம் அங்க ரவி அண்ட் ஹரி இருக்கிற ஒரு போட்டோவை பாக்குறாங்க. அதை இங்க பார்த்ததும் இது ஹரி கிடையாதுன்னு ஃபீல் பண்ணி ரவி அங்கிருந்து தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. Then next day Yusuf இன்வெஸ்டிகேஷனுக்காக பிரேமாவை மீட் பண்றாரு. அப்ப அவருக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் நடந்தது ரவிக்கு தான், ஹரிக்கு இல்லைன்னு புரியுது. ஏன்னா இந்த விஷயத்துல பிரேமா உண்மையை மறைச்சிட்டாங்க. இப்ப இவங்களோட பதில் யூசப் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுது. தென் யூசப் டாக்டர் கிருஷ்ணகுமாரை மீட் பண்றாரு. அங்க கிருஷ்ணகுமாரும் உண்மையை சொல்லல. Then next சீன்ல டாக்டர் செரியன் பிரேமாவை மீட் பண்றாரு. அவர் இப்ப ரவி பேஷண்ட் கூட எமோஷனலா கனெக்ட் ஆகுறாரான்னு கேக்குறாரு. தென் அப்போ ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுவாங்க. ஹரி எப்பவும் பேஷண்ட் கூட எமோஷனலா அட்டாச் ஆகுறதுக்கு கிருஷ்ணகுமார் திட்டுவாரு. இதுல இருந்து ஹரி எப்பவும் பேஷண்ட் கூட எமோஷனலா அட்டாச் ஆகுறவருன்னு தெரியும். தென் செரியன் அங்கிருந்து கிளம்புற டைம் பிரேமா கிட்ட நீ ஹரியை லவ் பண்றியா இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்ல இருந்தியான்னு கேக்குறாரு. அதுக்கு பிரேமா பதில் எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு யூசப் செரியனை மீட் பண்ணி ரவி ஒரு மைண்ட் சரியில்லாத பர்சன், இப்படி அவர் நார்மலா இல்லாம வெளியே நடக்கிறது சேஃப் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுல யூசப் தன்னோட பாஸ்ட பத்தியும் அதுல ஒரு ஆளை பத்தியும் பேசுறாரு. அப்படியே பேசிட்டு இருக்கிற டைம் சடனா யூசப் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. இப்ப ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுவாங்க. அதுல யூசப் ஒரு சின்ன பையங்கிற மாதிரி காட்டுவாங்க.
யூசஃபோட ஃபாதர் மென்டல் பர்சன்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஒரு டாக்டர். அப்படி ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டைம் அவர் நார்மல் ஆகிட்டார்னு நினைச்சு விட்டுட்டாரு. அப்படி அவர் விட்ட பர்சன் நார்மல் ஆகாம ஊருக்குள்ள வந்து ஒருத்தரோட வீடையே எரிச்சிட்டாரு. அதனால அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் இறந்துட்டாங்க. அப்படி அந்த இன்சிடென்ட் நடந்த டைம் யூசஃபும் அவரோட ஃபாதரும் அங்கேயே தான் இருந்தாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு யூசஃபோட மனசுல அந்த பயம் அப்படியே தங்கிடுச்சு. தென் கொஞ்சம் டைம் பேசி யூசஃபை செரியன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா யூசஃப் உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாரு. தென் பிரேமா ஹரி மாதிரி நடக்கிற ரவி கிட்ட ரவியை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சு ரவியை ஒரு ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவங்க ரவி கிட்ட நாம லாஸ்டா பேசுனது ஞாபகம் இருக்குதான்னு கேக்குறாங்க. பதிலுக்கு ரவி ஆமா அன்னைக்கு நல்ல ரொமான்டிக் மூட்ல இருந்தோம்னு சொல்றாரு. தென் இவங்க ரெசார்ட்டுக்கு வந்த பிறகு அங்க ரொமான்ஸ் பண்றாங்க. இப்ப திரும்பவும் பிரேமா கேக்குது, அன்னைக்கு நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்குதான்னு. அதோட அன்னைக்கு இம்பார்ட்டன்ட் விஷயம் ஏதோ பேசணும்னு சொல்லி எங்க வீட்டுக்கு வந்தியேன்னு கேக்குறாங்க. இப்படியே கேட்க கேட்க ரவியோட பிரெயினுக்கு பிரஷர் அதிகமாகுது. அதனால உடனே அங்கிருந்து கிளம்புறாரு. ரியலா அன்னைக்கு ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி ஹரி அண்ட் பிரேமா பேஷண்ட்டை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைம் ஹரி பிரேமாவுக்கு முக்கியமான விஷயம் ஒன்னு வாங்கிட்ட சொல்ல போறேன்னு சொன்னாரு. அப்படி என்ன விஷயம்னு சொல்ல வர டைம்ல தான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதனால அந்த விஷயம் இப்ப ரவிக்கு தெரியுமா இல்லையான்னு பிரேமா தெரிஞ்சுக்க நினைக்குது. ஏன்னா ரவியோட மைண்டும் ஹரியோட மைண்டும் சேமா ஒர்க் ஆகுறதுனால. Then next day doctor Cherian Prema கிட்ட நீ ரவியை ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு போனியான்னு கேக்குறாரு. அப்ப பிரேமா எல்லா உண்மையா சொல்றாங்க. இப்ப இந்த சைடு ரவியோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா போகுது. இன்னொரு சைடு யூசப் இந்த கேஸை விடுற மாதிரியே தெரியல. எப்படியாவது உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. Then next ஸ்டெப்பா கிருஷ்ணகுமாரோட கால் ஹிஸ்டரியோட அவர்கிட்ட போறாரு. பட் இந்த வாட்டி யூசப் கிட்ட கிருஷ்ணகுமார் ரொம்ப மோசமா நடக்கிறாரு. அதனால இப்ப யூசப்க்கு இவர் மேல ரொம்ப டவுட் வருது. அப்ப கிருஷ்ணகுமார் கிட்ட அவரோட கால் லிஸ்ட்டை காட்டி இதெல்லாம் நீங்க கான்டாக்ட் ஆனவங்கன்னு சொல்றாரு. தென் யூசப் அப்புறமா இங்க இருந்து கிளம்பி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு போலீஸ் கிட்ட இந்த கால் லிஸ்ட்டை கொடுத்து இதுல இருக்கிறவங்களோட டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும்னு சொல்றாரு. அதே டைம் இவங்க இங்க பாத்துட்டு இருக்கிறப்போ இவங்களுக்கு இன்னொரு நம்பரும் கிடைக்குது. அப்ப அந்த நம்பருக்கு யூசப் கால் பண்ணா அந்த நம்பர் வேற யாரோடதும் இல்ல டாக்டர் கிருஷ்ணகுமாரோடது. அப்படின்னா அந்த கிருஷ்ணகுமார் வேற ஒரு ஃபேக் நம்பரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால யூசப் இப்போ அவரோட ஆபீஸுக்கு கால் பண்ணி அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்றாரு. அதே டைம் யூசஃபுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் வருது. தென் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கிளம்பி போறாரு. அங்க போன பிறகுதான் தெரியும் அவரோட பையனுக்கு டெங்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இருக்கிறாங்கன்னு. இதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி யூசப் அவரோட பையனுக்காக நமாஸ் பண்றாரு. தென் அதுக்கு பிறகு ஒரு ஆபீசர் யூசப் கிட்ட வந்து ஹரியோட காரை ஆக்சிடென்ட் பண்ண ட்ரக் டிரைவர் ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி 10 வாட்டி கிருஷ்ணகுமார் கூட பேசி இருக்கிறான்னு சொல்றாரு. தென் அதுக்கு பிறகு அந்த டிரைவரை இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. ஆனா அதுல எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அதே டைம் இந்த பக்கம் யூசஃபோட குழந்தை இறந்துடுச்சு. இப்போ யூசப் இதெல்லாம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபியூனரல் எல்லாம் முடிச்ச பிறகு அவருக்கு அவர் மேல வெறுப்பாகி சூசைட் பண்ண ட்ரை பண்றாரு. பட் அப்போ அவரோட குழந்தைய அப்படியே நினைச்சுக்கிட்டே அதை ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்புறம் பிள்ளை மேக்னாங்கிற ஒரு ஏர் ஹோஸ்டஸை மீட் பண்றாரு. இந்த மேக்னா தான் ஸ்டார்டிங்ல காட்டின ரவியோட கேர்ள் ஃப்ரெண்ட். பிள்ளை இங்க வந்து நடந்த எல்லாத்தையும் மேக்னாக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப மேக்னா சொல்றாங்க, லாஸ்டா ரவி என் கூட பேசிட்டு இருந்த டைம் ரொம்ப டென்ஷனா இருந்தான், எனக்கும் ஒர்க்குக்கு டைம் ஆனதுனால சரியா பேச முடியாம அங்கிருந்து கிளம்பிட்டேன்னு சொல்றாங்க. தென் பிள்ளை மேக்னாவை ரவி கிட்ட கூட்டிட்டு போறாரு. இப்போ டாக்டர் இங்க என்ன சொல்றாருன்னா, ரவியை ஹரி கிட்ட இருந்து ஒரு பர்சனால வெளியே கொண்டு வர முடியும்னா அந்த பர்சன் மேக்னாவை மட்டும்தான் இருக்கணும்னு சொல்றாரு. தென் இப்ப இந்த டாக்டர் ரவியோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கிறதுனால வெளியே எங்கேயுமே அனுப்ப வேண்டாம்னு சொல்றாரு. Then next day Yusuf செரியனை meet பண்ணி என்னோட பையன் இறந்துட்டான், ஆனாலுமே கூட நான் இங்க வந்திருக்கிறேன், கிருஷ்ணகுமார் சொல்லி தான் ஹரியை ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. தென் இந்த சைடு கிருஷ்ணகுமார் பிரேமாவை கூப்பிட்டு கொஞ்சம் பேப்பரை கொடுத்து அதுல சைன் பண்ண சொல்றாரு. இது எதுக்காகனா ஸ்டார்டிங்ல ஒரு பேஷண்ட்டை பத்தி பேசி அந்த பேஷண்ட் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க இல்ல, அந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்த ட்ரக்ஸ்னால கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதனால பிரேமா கூட கோர்ட்ல ஆஜராகணுங்கிற பேப்பர் தான் இது. கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கிற பேஷண்ட்டுக்கு பிரேமா, ஹரியன், கிருஷ்ணகுமார் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. பிரேமா இப்ப சைன் பண்ண முன்னாடி பேப்பர் எல்லாத்தையும் படிக்கிறாங்க. இப்ப அப்படி படிக்கிறப்போ தான் பிரேமாக்கு அதுல வேற ஒரு விஷயம் இருக்கிறது தெரியுது. அதனால அந்த மெடிசன் சம்பந்தமான பேப்பரை அவங்களோட பேக்ல எடுத்து வச்சுக்கிட்டாங்க. தென் பிரேமா இப்ப கிருஷ்ணகுமார் கிட்ட கேக்குறாங்க, நீங்க கூட இந்த பேஷண்ட் சாக முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ட் பண்ணீங்க இல்லன்னு. அதுக்கு கிருஷ்ணகுமார் நான் ஒரு ரிசர்ச் பண்றேன், அதனால இப்படி உயிரெல்லாம் போறது கூட நார்மல் தான் சொல்றாரு. இப்ப பதிலுக்கு பிரேமா இந்த உண்மையை ஒத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கிருஷ்ணகுமார் எவ்வளவு தூரம் நான் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகுறனோ அதே அளவு நீயும் இன்வால்வ் ஆகிருக்கிற, அதனால ஏதாவது என்ன பண்ணலாம்னு நினைச்சேன்னா ஹரியோட சுச்சுவேஷன் தான் உனக்கும் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் சீன் ரவி பிரேமா கிட்ட பேசுறாரு. அதுக்கு பிரேமா கிருஷ்ணகுமாரை பத்தி உனக்கு முன்னாடியே தெரிஞ்சப்போ என்கிட்ட ஏன் சொல்லலான்னு கேக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நான் ரவிக்கு கால் பண்ணேன், அவன்கிட்ட பேசின பிறகு உனக்கு கால் பண்ணேன்னு சொல்றாரு. அன்னைக்கு தான் ஆக்சிடென்ட்னால ஹரி இறந்த நாள். உண்மையா ரவி அன்னைக்கு அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட இருந்த டைம். ஹரி ரவிக்கு கால் பண்ணி கிருஷ்ணகுமாரை பத்தின விஷயம் எல்லாத்தையும் சொன்னாரு. பதிலுக்கு ரவி நான் என்ன பண்றது இதுக்கு அப்படின்னு பெருசா ரெஸ்பான்ஸ் ஆகல. தென் அப்புறம் ஹரி பிரேமா கால் பண்ணி பேசிட்டு இருக்கிற டைம் ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு. தென் எப்படியே பேசி பேசி ரவியும் பிரேமாவும் இன்டிமேட் ஆகுறாங்க. ஏன்னா பிரேமா இப்போ ரவியை ஹரின்னு நினைக்கிறாங்க. Then next day morning Ravi Prema கிட்ட நீ நேத்துக்கு நைட் என்ன பண்ணான்னு கேட்டதும் பிரேமா ரியலைஸ் ஆகி ரவியை பக்கத்துல இருந்து தள்ளி விடுது. இப்போ இப்படி தள்ளி விடுறதுனால எந்த யூஸும் இல்லை, எதனாலன்னா ஆல்ரெடி எல்லாம் முடிஞ்சிருச்சு. Then next Ravi கிருஷ்ணகுமாரோட வீட்டுக்கு வர்றாரு. அப்படி அங்க ரவி வந்த பிறகுதான் தெரியும் கிருஷ்ணகுமார் ஆல்ரெடி யாரோ கொன்னுட்டாங்கிறது. அது அப்படி பார்த்ததும் ரவி அங்கிருந்து பயந்து கிளம்பிட்டாரு. தென் யூசப் பிரேமா கிட்ட போய் பேசுறாரு. அப்ப பிரேமா கிருஷ்ணகுமாரை பத்தின எல்லா டீடைல்ஸையும் சொல்லி உங்களோட பையன் சாகிறதுக்கான ரீசன் டெங்கு இல்ல, இல்லீகல் ட்ரக்ஸ் தான் காரணம், இதெல்லாம் கிருஷ்ணகுமாரோட வேலைன்னு சொல்றாங்க. அதோட அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்தாங்கல்ல, அந்த மெடிசன் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே யூசப் கிட்ட கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஃபாஸ்டா கிருஷ்ணகுமாரோட வீட்டுக்கு யூசப் கிளம்புறாரு. தென் இப்ப இங்க வந்து பாக்குறப்போ ஆல்ரெடி கிருஷ்ணகுமார் இறந்திருக்கிறாரு. தென் இந்த சைட் பிள்ளைக்கு அவரோட பையன் ரவி ஒரு கார்ல மயக்கமாகி இருக்கிறது தெரியுது. அப்போ டாக்டர் செரியனும் பிள்ளையும் ரவியை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அப்ப டாக்டர் செரியன் மேக்னா கிட்ட நீங்க லாஸ்டா மீட் பண்ணப்போ நீயும் ரவியும் பேசிட்டு இருந்த விஷயத்த ரவியோட காதுக்கு பக்கத்துல போய் பேசுன்னு சொல்றாரு. உடனே மேக்னாவும் அதை மாதிரியே பண்றாங்க. இவங்க இப்படி பண்றப்போ ஹரி, பிரேமா, கிருஷ்ணகுமார் ட்ரீட்மெண்ட் பண்ண பேஷண்ட் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வருது. அதுல அந்த பேஷண்ட்டுக்கு கிருஷ்ணகுமார் இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு அதோட பெயினை தாங்க முடியாம ஹரி கிட்ட என்ன கொன்னுருங்கன்னு கேட்டிருக்கிறாரு. இப்போ இதனாலே ரவி மயக்கத்துல இருந்து வெளியே வர்றாரு. இப்போ மயக்கம் தெளிஞ்சிருக்கிறது ரவியும் இல்ல ஹரியும் இல்ல. அந்த ட்ரீட்மெண்ட்ல இறந்து போன பேஷண்ட் மாதிரி ரவி ரியாக்ட் பண்றாரு. அப்போ அந்த பேஷண்ட் சொல்றாரு, எனக்கு கிருஷ்ணகுமார் விஷம் தான், டெய்லி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவன் எனக்கு இன்ஜெக்ட் பண்ணான். ஆனா அவன் அப்படி பண்ண விஷயம் எனக்கு இருந்த ஆபரேஷனுக்கு முன்னாடி தான் தெரியும். அப்படி எனக்கு ஆபரேஷன் நடக்க முன்னாடி ஒரு நர்ஸோட போன் என்னோட பெட்டுக்கு பக்கத்துல இருந்தது. அந்த போன் மூலமா தான் ஹரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அதே டைம் என்னோட பையனையும் கிருஷ்ணகுமார் தான் கொன்னுட்டான்னு சொல்றாரு. நான் அப்படி ஹரி கிட்ட பேசினது எல்லாத்தையுமே அந்த நர்ஸோட போன் மூலமா அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அப்படி நான் ஹரி கிட்ட சொன்னதுனால தான் ஹரியையும் போட்டு தள்ள பிளான் பண்ணான். ஆனா அவன் என்ன கொன்னாலுமே கூட ஃபுல்லா கொல்லல.
அதனால தான் நான் ரவி மூலமா அவனோட வீட்டுக்கு போய் அவனை கொன்னுட்டேன். அப்புறம் பிரேமா எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணனால அவளையும் கொல்ல போனேன். அப்புறம் ஹரியோட போட்டோ அங்க இருக்கிறத பார்த்து விட்டுட்டேன்னு சொல்றாரு. தென் அப்படியே சொல்லிக்கிட்டு அங்கிருந்து பிரேமாவை கொல்ல கிளம்புறாரு. பட் பிரேமா ரவி வித்தியாசமா நடந்துக்கிறத பார்த்ததும் ஒரு ரூமுக்குள்ள போய் டோரை லாக் பண்ணிடுச்சு. அப்புறம் பிரேமா யூசஃபுக்கு கால் பண்ணி ரவி என்ன கொல்ல ட்ரை பண்றான்னு சொல்றாங்க. அப்புறம் யூசப் அங்க வந்து பிரேமாவை அங்கிருந்து எப்படியோ வெளியே கூட்டிட்டு போயிட்டாரு. தென் வீட்டுக்குள்ள போய் ரவியை பிடிக்க ட்ரை பண்றாரு. ஆனா அந்த டைம் ரவி யூசஃபை ஸ்டெப்ஸ்ல இருந்து தள்ளி விட்டுட்டாரு. அப்படி தள்ளி விட்டுட்டு ரவிக்குள்ள இருக்கிற பேஷண்ட் பிரேமாவை கொல்ல தேடி போறாரு. அப்படியே போயிட்டு இருக்கிற டைம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்லயே பழையதெல்லாம் ரவிக்கு ஞாபகம் வருது. அப்பவே ஹரியை பத்தின ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம ஹரிக்கு என்னாச்சு இப்ப இல்ல அப்படிங்கறதும் எல்லா ஞாபகம் வந்துடுச்சு. இப்ப ஸ்டோரியில ரியலா டாக்டர் சொன்ன மாதிரியே தான் ஹரி ஆல்ரெடி இறந்தனால ஹரியோட கனெக்ட் ஆகி இருக்கிற ரவினாலையும் ரொம்ப நாள் வாழ முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற மைண்ட் கனெக்ஷன் அந்த மாதிரி. தென் இப்ப டாக்டர் சொன்ன மாதிரியே ரவி ஒரு பில்டிங் மேல இருந்து குதிச்சு செத்துட்டாரு. யூசஃபும் அப்படி குதிக்கிற டைம் அதை பாக்குறாரு. அப்புறம் ரவிக்கு இப்படி ஆனதும் இந்த இன்சிடென்ட்னால ரவியோட ஃபேமிலிக்கு வந்த இம்பாக்டையும் நினைச்சு யூசப் ஃபீல் பண்றாரு. இப்ப இதே சீன்லயும் ஃபில்ம் எண்ட் ஆகுது. ஓகே, இன்னைக்கு இவ்வளவுதான். Thank you.